ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிந்து சமவெளி டாப்பிக்லேருந்து முக்கியமாக கேட்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு முக்கியமாக கேட்கக்கூடிய 15 கேள்விகளை பற்றி பார்ப்போம். முதல் கேள்வி, ஹரப்பாவுக்கு முதன் முதலில் வருகை தந்தவர் யாருன்னா சார்லஸ் மேசன். அவர் வருகை தந்த ஆண்டு கிபி 1826. இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையில் முதல் அளவையாளர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹம். சிந்து நாகரிகம் மொத்தம் பரப்பளவு 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்ரு. சிந்து சமவெளி எல்லைகள் என்னென்னா பார்த்தீங்கன்னா, மேற்கு சட்கோ ஜெண்டர், அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில். வடக்கு எல்லை ஷாட்கை, இது ஆப்கானிஸ்தானில் இருக்குது. கிழக்கு எல்லை ஆலம்கிர்பூர், இது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தெற்கு எல்லை தைமாபாத், இது மகாராஷ்டிரத்தில் இருக்குது. பெருங்குளம் கிரேட் பாத் என்பது முற்றத்துடன் கூடிய ஒரு பெரிய குளம் ஆகும்.
ஹரப்பா பயன்பாட்டில் இல்லாத விலங்கு என்ன விலங்குனா குதிரை. சிந்து சமவெளி ஹரப்பா நாகரிகத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் உற்பத்தி நகரங்கள் என்னென்னா சங்கு நாகேஸ்வர் பால்கோட் என்ற ரெண்டு நகரத்தில் உற்பத்தி செய்யப்பட்டது. வைடூரியம் ஷார்டுகை ஆப்கானிஸ்தானில் இருக்குது, அங்கே உற்பத்தி செய்யப்பட்டது. கார்னீலியன், அதாவது ஒரு மணி வகை, இது லோதல் என்ற நகரத்தில் உற்பத்தி செய்யப்பட்டது. எப்போ? சிந்து சமவெளி நாகரிகத்தில். ஸ்டெட்டைட்ன்ற நுரைக்கல், அது தெற்கு ராஜஸ்தான்லேயும், செம்பும் ராஜஸ்தானில் உற்பத்தி செய்யப்பட்டது. ஹரப்பாவின் சிறிய எடை அளவின் இன்றைய மதிப்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.63 கிராம். ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் ஒரு இன்ச் 1.75 சென்டிமீட்டராக கொள்ளும் விதத்தில் அளவுகோலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. தொடக்க ஹரப்பா காலகட்டங்கிறது பொது ஆண்டுக்கு முன் 3000த்துலேருந்து 2600 வரைக்கும். சிந்து நாகரிகம் ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன் 1900லேருந்து வீழ்ச்சி அடைந்தது. கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் மெசோடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்பை குறிப்பிடுது. மெலுகா என்னும் சொல் சிந்து பகுதியை குறிக்குது.